இசாரா செவ்வந்தி மாலைதீவில் வெளியாகியுள்ள தகவல். காப்போத சாதாரண தர பரீட்சார்த்திகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். ஏ ஆர் ரகுமானின் உடல்நிலை வெளியான தகவல். மட்டு கல்லடியில் கோர விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. கொழும்பில் இரு சகோதரர்கள் கொலை விவகாரம் வெளியான தகவல். பறக்கும் விமானத்தில் குழப்பம் விளைவித்த இலங்கையர் போலீசாரால் கைது. திருகோணமலையில் வெட்டி படுகொலை, இருவரின் உடல்களும் இன்று நல்லடக்கம். சாணக்கியனின் குற்றச்சாட்டை ஏற்க மறுத்த namal. தாய்லாந்தில் மேம்பாலம் இடிந்து விபத்துக்குள்ளானதில் ஐவர் பலி. கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயற்பட்டதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கடல் வழியாக மாலைதீவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. போலீசார் தேடலை ஆரம்பிக்க முன் ஒரு சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பலை சேர்ந்த ஒருவரால் செவ்வந்தி மாலைதீவுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. மேலும் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வெளிநாட்டில் இருக்கும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர் கையாண்டுள்ளதாக மேற்கண்ட வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. எனவே பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர். காப்போத சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ளவர்கள் பரீட்சைக்கு தேவையான ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணம், பரீட்சை அனுமதி பத்திரம் உள்ளிட்ட ஆவணங்களை கட்டாயம் கொண்டுவர வேண்டுமென பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். காப்போத சாதாரண தர பரீட்சை தொடர்பில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காப்போத சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பரீட்சார்த்திகள் நாளைய தினம் பரீட்சை மண்டபத்துக்கு முன்கூட்டியே வர வேண்டும். தேவையற்ற பொருட்களை பரீட்சை மண்டபத்துக்கு எடுத்து செல்வதை தவிர்க்க வேண்டும். இதனை மீறும் பட்சத்தில் பரீட்சை குற்றமாக கருதி அதிகபட்ச ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அதன்படி ஐந்து வருடங்களுக்கு பரீட்சை தடை விதிக்க முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய தமிழ் சினிமாவின் பிரபல இசைப்புயல் ஏ ஆர் ரகுமான் நெஞ்சுவலி காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னையில் உள்ள அப்பல்லோ வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ஏ ஆர் ரகுமானுக்கு ஆஞ்சியோ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐம்பத்தெட்டு வயதான அவர் தற்போது வைத்தியர்களின் குழுவின் தீவிர கண்காணிப்பில் உள்ள நிலையில் தகவல் அறிந்த ரசிகர்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஏ ஆர் ரகுமானை விட்டு பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சாய்ரா பானுவுக்கு நடைபெற்ற அறுவை சிகிச்சைக்கு ஏ ஆர் ரகுமான் உதவியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் காத்தான்குடியை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான மௌலவி எம் எஸ் எம் சபீர் என்பவரே உயிரிழந்துள்ளார். கல்முனையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த அரச போக்குவரத்து பேருந்து கல்லடி பால சந்தையில் மோட்டார் சைக்கிளுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் உயிரிழந்தவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கிரான்பாஸ் ஜபோஸ்லைன் பிரதேசத்தில் கூறிய ஆயுதத்தால் தாக்கியதில் சகோதரர்கள் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று அதிகாலை இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தின் போது இருபத்தோரு மற்றும் இருபத்தி இரண்டு வயதுகளை கொண்ட பாலத்துறை நாவலோகபுர பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் உயிரிழந்தனர். இரண்டு குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட தனிப்பட்ட குரோதம் நீடித்தமையே மோதலுக்கான காரணம் என போலீசார் தெரிவித்தனர். சிங்கப்பூரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த விமானத்தில் இரண்டு விமான பணிப்பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற பயணியொருவர் விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கொழும்பு அத்துருகிரிய பகுதியைச் சேர்ந்த முப்பத்தெட்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் நேற்று இரவு பத்து மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சிங்கப்பூரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். வருகையின் போது சந்தேக நபர் அதிக மது போதையில் இருந்த நிலையில் விமானத்தில் பணிபுரியும் இரண்டு விமான பணிப்பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். அதன்படி இரண்டு விமான பணிப்பெண்களும் விமானத்தின் விமானியிடம் சம்பவம் தொடர்பில் புகார் அளித்ததை தொடர்ந்து அவர் குறித்து கட்டுநாயக்க விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் அவர் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு கட்டுநாயக்க போலீசாரிடம் அழைத்து செல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு விமான பணிப்பெண்களிடமிருந்தும் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த சம்பவம் இலங்கை வான்வெளிக்குள் நடந்ததால் சந்தேக நபர் இன்று கொழும்பு எண் ஒன்று நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். மூதூர் தாகநகர் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மூத்த பிரஜைகளான இரண்டு பெண்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த கொலை சம்பவத்தில் மூதூர் தாகாநகர் பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதான ராசகுமாரி சக்திவேல், அறுபத்தெட்டு வயதான ராஜேஸ்வரி சக்திவேல் ஆகிய இரு சகோதரிகளே உயிரிழந்திருந்தனர். இந்த இரட்டை கொலை சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் மூதூர் கிறிஸ்தவ சேம காலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த நல்லடக்கத்தில் அதிகளவானவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கொலை சம்பவத்தை செய்த சந்தேகத்தின் பேரில் பதினைந்து வயதுடைய அவர்களின் பேத்தி சம்பவ தினமே மூதூர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் மூதூர் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட சிறுமி நேற்று கொழும்பிலுள்ள சிறுவர் காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஏற்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான நேற்றைய விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராணுவத்தினர் மீது கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார். ராணுவத்தினர் யுத்த குற்றத்தில் ஈடுபட்டனர் என்பது மட்டுமின்றி பாலியல் வன்கொடுமைகளிலும் ஈடுபட்டதாகவும் கூறுகின்றார். ஏதேனும் சம்பவம் ஒன்று முன்னாள் ராணுவ சிப்பாயால் நடந்திருக்கலாம். ஒரு நபரின் செயற்பாட்டை முழு ராணுவத்தினரிடமும் தொடர்புபடுத்த வேண்டாம். பாதாள கும்பல் தொடர்பில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதில் தலையீடு செய்து தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம். அந்த நடவடிக்கைகளை எடுக்கும் போது நாங்கள் உங்களை பாதுகாக்கின்றோம். பாதாள உலக கும்பலை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் போது பிலிப்பைன்ஸில் நடந்ததை போன்று மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உங்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. இதனால் இறுதியில் நாடே வீழ்ச்சியடையும். இங்கே சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் காலத்துக்கு பொருத்தமானது அல்ல. இராணுவத்தினர் அன்று யுத்தம் செய்தனர். அதன்போது ஏதேனும் சம்பவம் இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் விசாரணை செய்வது பிரச்சனை இல்லை. ஆனால் அதனை அரசியல் விடயமாக மாற்றி வருடங்கள் பலவற்றுக்கு பின்னரும் இது பற்றி கூறிக்கொண்டு போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நடந்த சம்பவத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டிலும் கதைப்போம் என்றால், இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்தவற்றை இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டிலும் கதைக்க தயாராவோம் என்றால் அதனூடாக இந்த சமூகத்தில் வெறுப்புணர்வு உருவாவதை நிறுத்த முடியாது. வெறுப்புணர்வற்ற அரசியல் இங்கே கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அரசு என்ற விடயத்தில் நாம் எல்லோரும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். தாய்லாந்தின் மேம்பால கட்டுமான பணியின் போது மேம்பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் என்ஜினியர் உட்பட ஐந்து பேர் உடல் நசுங்கி உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாய்லாந்து தலைநகர் பாங்காக் நெடுஞ்சாலை மிகவும் பரபரப்பான சாலையாகும். எனவே போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க அங்கு புதிதாக மேம்பாலம் கட்டப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த மேம்பாலம் கட்டுமான பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்துள்ளது. இந்த விபத்தில் என்ஜினியர் உட்பட ஐந்து பேர் உடல் நசுங்கி பலியாகினர். மேலும் இருபத்தி நான்கு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. மீட்பு படையினர் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். மேலும் இந்த சம்பவத்தால் நெடுஞ்சாலை மூடப்பட்டு சில மணி நேரம் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இடிபாடுகள் அகற்றப்பட்ட பிறகே அங்கு மீண்டும் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பியது.